சித்தப்பா வந்து வீட்டை விட்டு போகும்போது நார்மலாக கோவிச்சுட்டு போன மாதிரி போனாலும் சித்தியை கூட்டிகிட்டு போய் நல்லாவே ஏற்றி விட்றாரு. எனக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. இப்போ வந்த ஒரு மருமக முன்னாடி என்னை எப்படி கேவலப்படுத்திட்டானே அந்த விஜய். அந்த விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு எத்தனை நாளாக நீ நம்ம பிள்ளைய கூட கவனிக்காமல் அவனையே பார்த்துட்டு இருந்திருப்ப. ஆனால் இன்றைக்கி நீ வீட்டை விட்டு வர்ற, அவன் ஒரு வார்த்தை ஓடியாந்து சித்தி போகாதீங்க சித்தி, இல்லைன்னா சித்தப்பாவையும் கூப்பிடுங்க, நீங்கள் இங்கேயே இருங்கன்னு சொன்னானான்னு பார்த்தியா? அவன் பாட்டுக்கு நீங்கள் போனால் போங்க, எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம் மாதிரி நின்றான் பார்த்தியா? அவன் ரொம்பவே மாறிட்டான்டி, உனக்கு தெரியலையா? முன்ன உள்ள விஜய்க்கும் இப்போ இருக்கிற விஜய்க்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பு கேட்க உடனே நம்ம ராதாவும் ஆமாங்க அவன் ரொம்பவே மாறிட்டான், அவன் எப்பயும் மாறிட்டான், எனக்கு முன்னாடியே தெரியும், ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நானுமே யோசித்தேன், முன்ன மாதிரி விஜய் வந்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே யோசிச்சேங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தி ஒரு பக்கம் சொல்ல, ஆ இப்போ தாண்டி நீ உன் மூளையவே யூஸ் பண்ணியிருக்க, இப்போ தெரியுதா காவேரி வந்ததுலேருந்து விஜயை முழுசாவே மாற்றிட்டா, நம்ம பக்கமே அவன் இப்போ இருக்கிறது இல்லை, நம்ம என்ன சொன்னாலும் அவன் கண்டுக்கிறதே இல்லை. இன்னும் கொஞ்ச நாளில் அவன் வந்து காவேரியோட முந்தானையை பிடிச்சிட்டு அவங்க காவேரி அம்மா வீட்டுக்கு போய் உட்காந்துருந்தா கூட சந்தேகம் படுறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லடி, அவன் அப்படி கூட செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, தாத்தாவை விட்டுட்டு அவன் போயிடுவானா, எங்கள் அப்பாவை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அவன் வந்து அப்படிலாம் போக வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல, அப்படி தாண்டி உன்னையும் சொல்லிக்கிட்டு திரிஞ்சான், சித்தி சித்தின்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சான், இப்போ பார்த்தியா நீ இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே வர்ற, அவன் ஏதாவது சொன்னானான்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்நேரம் உன் மேலே பாசம் இருந்தால் இந்நேரம் ஓடியாந்துருக்க மாட்டான், இந்நேரம் ஒரு ஃபோன் கூட பண்ணலையேடி உனக்கு, நீ சாப்பிட்டியா கொண்டியான்னு கேட்டானான்னு பார்த்தியா, எவ்வளோ நாள் அவனுக்காக நீ வந்து பட்டினி கிடந்து அவனுக்கு எல்லாத்தையும் ஊட்டிட்டு நீ படுத்திருப்ப பச்சை தண்ணியை குடிச்சிட்டு, எனக்கு எல்லாமே தெரியும்டி, நீ வந்து அவனே நம்பிட்டு இருக்காத, நம்மளுக்கு இனிமேல் நம்ம பிள்ளை வாழ்க்கை தான் முக்கியம், புரியுதா? என்னதான் இருந்தாலும் விஜய் வந்து அடுத்தவங்க வயிற்றுல பிறந்தவன்னு நிரூபிச்சிட்டான் பார்த்தியா? இந்நேரம் அஜய் வந்து உன்னிட்ட எதுவும் கேட்காம இருந்தானா, அவன் இந்நேரம் மூணு தடவை ஃபோன் அடிச்சிட்டான், அம்மா சாப்பிட்டாங்களா சாப்பிட்டாங்களான்னு. உனக்கு ஏண்டி புரிய மாட்டுது, நம்ம பிள்ளை தாண்டி நம்மளுக்கு எப்போவுமே பெருசு, விஜய்லாம் அடுத்து தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே ராதாவுமே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அன்பு நினைக்கிறாரு, ஆ யோசிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த சித்தப்பா வந்து பசுபதிக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு அன்பு சொல்கிறாரு பசுபதிட்ட, இந்த மாதிரி நீங்கள் போனதுக்கப்புறம் நாங்களும் வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த பசுபதி நீங்கள் உடனே என் வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லவும் உடனே ராதாவும் பசுபதியும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே இந்த பசுபதி நல்லாவே ஏற்றி விட்றாரு. இந்த மாதிரி உங்கள் விஜய் ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு, பொண்டாட்டிக்காக ஒருத்தவங்க இருக்கலாம், அதுக்காக இப்படியா பொண்டாட்டின்னு இப்படி உயிரையே விட்டுட்டு அவள் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா சாமி போட்டுக்கிட்டு இருக்கான், எனக்கும் தான் பொண்டாட்டி இருக்கான், அவள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேனே அப்படின்னு சொல்லும்போது உடனே இந்த பசுபதியோட ஒய்ஃப் பார்க்குறாங்க. அவரும் நல்லவனாக இருப்பான் போல், அவன் வந்து அவன் பொண்டாட்டி பேசி கேட்குறான், இவங்களுக்கு என்ன வந்துச்சுங்கிற மாதிரி பார்க்கும்போது உடனே இவங்களும் கெத்தாக சொல்கிறாங்க, நானுமே ராதாவை கேட்டு எந்த முடிவுமே எடுக்க மாட்டேன், ஆனால் அந்த விஜய் ஏன் தான் அப்படி இருக்கானோ தெரியலை, அவளை கல்யாணம் முடிச்சு வந்த நாள்லேருந்து அவள் சொல்கிறத மட்டும்தான் இவன் கேட்டுகிட்டு இருக்கான், பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு இப்படி ஆடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பு சொல்ல உடனே பசுபதி முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரிச்சே ஆகணும், நம்ம பிரித்தாதான் வந்து காவேரிக்கு ஒரு பலமே வந்து குறையும். அவளை அப்போ தான் தனியாக நம்ம தட்டி தூக்கலாம். உங்களுக்கு புரியுதா? விஜயும் காவேரியும் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. கா விஜய் வந்து காவேரி மேலே பைத்தியமாக இருக்கான். அவன் வந்து இப்படிலாம் பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. காவேரின்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லவே கூடாது. அதுக்குள்ளாக அவன் வந்து நின்றான். என்ன ஏன் காவேரியை கூப்பிட்டீங்க, ஏன் காவேரியை பேச்சை இழுக்கிறீங்கன்னு உடனே நம்மளை வந்து கத்தி எடுத்து குத்திடுவான் போல், அப்படி இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ இதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பசுபதி ஐடியா கொடுக்குறாரு. நான் ஒன்று சொல்கிறேன், அது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் முதல்ல இந்த காவேரியோட அம்மா இருக்கிற வீட்டுக்கு போங்க. போயிட்டு இந்த மாதிரி என் விஜய் வந்து இப்படி இப்போ எங்களோட பிரிச்சுட்டிங்களே, அவன் சித்தி சித்தின்னு கிடப்புறான், அந்த சித்தியவே அவன் வந்து தூக்கி வீசுகிற அளவுக்கு உங்கள் மக ட்ராமா போட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே இப்படி உட்காந்துட்ருக்கே, பணத்துக்காக தானே இப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, அப்படி அப்படி நான் உங்களை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த அன்பு சொல்கிறாரு, இதனால நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இந்த பசுபதி சொல்கிறாரு, நீங்கள் முதல்ல போய் நீங்கள் மட்டும் பேசக்கூடாது, உங்களோட உங்கள் மனைவியும் வரணும், புரியுதா? நீங்கள் ஆக்ரோஷத்தில் அப்படி கத்திட்டு வாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன நடத்தி காட்ட போகிறீங்க, முழு பிளானையும் சொன்னால் தானே நானும் இது பண்ண முடியும்னு சொல்ல, அதெல்லாம் நடக்க வேண்டியது கரெக்டாக நடக்கும். நீங்கள் போய் நான் சொன்ன மாதிரி எந்தெந்த அளவுக்கு கிழிச்சு தொங்க விடணுமோ அந்த அளவுக்கு இந்த சாரதாவை போய் நல்லா கிழிச்சு தொங்க விட்டுட்டு வாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே உன் பொண்ணை வந்து இப்படி கட்டி கொடுத்து இப்படி எங்கள் எல்லாரையும் நீ அனுப்ப பார்க்குற, இப்படி ஒவ்வொருத்தவங்களாக அனுப்பிட்டு நீ வந்து நீ வந்து ஜாலியாக அந்த வீட்டுக்குள்ளே நுழையலான்னு பார்க்குறீங்களா? என்ன பசுபதியால் இழந்த சொத்தை ஃபுல்லுத்தையும் எங்களால் நீங்கள் திரும்ப அடிச்சுக்க போகலான்னு பார்க்குறீங்க, அப்படி தானே அப்படின்னு நல்லா வாய்க்கு வந்த மாதிரி எவ்வளோ தரக்குறைவாக பேச முடியுமோ அவ்வளோ தரக்குறைவாக பேசியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த பசுபதி வந்து அன்புக்கு நல்லா தூண்டி விட்டு அனுப்புகிறாரு. அதே மாதிரி இந்த அன்பு வந்து ராதாவை கூப்பிட்டவே ராதா வந்து வேணாம் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு உன்னை யாரும் பேச சொல்ல, நீ வந்து சப்போர்ட்டுக்கு என் பக்கத்தில் நின்றா போதும், புரியுதா? நீ இப்படியே இருந்தீன்னா விஜயும் வந்து ஒரு நாள் இந்த காவேரி தூக்கிட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் நீ உட்காந்துருக்க வேண்டியது தான் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு, நீ இப்போ வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. உடனே இந்த அன்பு போய் சாரதாட்ட போய் வீட்டு வாசல்ல நின்று கத்துறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டுக்கு எந்த சத்தமுமே கேட்காததுனால அங்கே எந்த யாருமே போக முடியல. சாரதா வெளியே வந்து ஆ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு சொல்கிறாங்க. அது சிரிச்சுட்டு தான் சொன்னா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பு சொல்கிறாரு. உடனே வாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல இவங்க உள்ளக்க போகிறாங்க. ராதாவும் உள்ளே போகிறாங்க. போன வேகத்தில் அந்த அன்பு சொல்கிறாரு, இப்போ உங்களுக்கு ரொம்ப குளு குளுன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஏன் உங்களுக்கு குளு குளுன்னு இருக்குன்னு கேட்க, அதான் உங்கள் முன்னாடியே உங்கள் அப்பா என்னைய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாரு, அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமே. அந்த வீட்டில் இருந்ததுலேயே நான் தான் வந்து உங்கள் மகனுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருந்தேன். இப்போ உங்கள் மகன் நினச்ச மாதிரி நான் வெளியே வந்துட்டேன்ல, அதனால உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் பொண்ணு உங்களுக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாளே, இந்த மாதிரி இந்த ஆள் தான் எனக்கு குடைச்சலா இருந்தான், இவனையும் வந்து நான் தாத்தா மூலியமாக வெளியே போக வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாளே உங்கள்கிட்ட, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சாரதாம்மா என் பொண்ணு அப்படிலாம் நினைக்கிற ஆளே கிடையாது. இதுவரை உங்களை பற்றி எதுவுமே எங்கள் குடும்பத்துக்கு சொன்னதே கிடையாது. நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னே நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். நீங்கள் யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணாமல் இருங்க. அதுக்காக நீங்கள் வந்ததை நினச்சிலாம் என் பொண்ணு எந்த சந்தோஷமும் படலை, என்கிட்ட எதுவும் சொல்லலைன்னு சொன்னதுக்கு சும்மா நடிக்காதீங்கம்மா, இப்படி தான் உங்கள் பொண்ணும் அப்படியே நடித்து குமிச்சிட்டு இவங்க அப்பாவோட மனசில் இடம் பிடிச்சி வச்சுட்டு இப்போ பெத்த மகளே வந்து வீட்டை விட்டு வர்ற அளவுக்கு உங்கள் பொண்ணை ஆக்கி வச்சிட்டா. இப்போ நாங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கோம்னா அதுக்கு முழு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? உங்கள் பொண்ணு தான். உங்கள் பொண்ணு காவேரி சொல்லி கொடுத்து தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த அன்பு. உடனே என் பொண்ணு காவேரி சொல்லி எல்லாம் நடக்குதான், அப்படிலாம் என் பொண்ணு வந்து ஒருத்தவங்க வெளியே போகணும் கஷ்டப்படணும் அப்படிலாம் நினைக்கிற ஆளே கிடையாது. ஏம்மா உங்களுக்கு தெரியாதா என் பொண்ணை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ராதா எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்க, அவள் எப்படி பேசுவாள், அவள் எல்லாத்தையும் தான் வீட்டில் இருந்து பார்க்குறாளே, உங்கள் பொண்ணோட லட்சணம் என்னன்னு, நல்லா பணக்கார பொண் பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணுறது, அந்த வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிறது, அங்கே உள்ள சொத்து கித்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறது, அதுதானே உங்களோட திட்டம். அதுபடியே உங்கள் பொண்ணையும் விஜயை லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ண சொல்லி கல்யாணம் பண்ண சொல்லி இந்த மாதிரி எல்லா சொத்தையும் அபகரிச்சுட்டு இப்போ அவள் பண்ணுற இதுவா போடுற ட்ரெஸ்ஸும் அவங்க பண்ணுற மேக்கப்பும் அப்படியே ஒரு பணக்கார மாதிரியே ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு முன்னாடியுமே காவேரி நல்லா தான் இருப்பாள், எங்கள் வீட்டில் அவளுக்கு எந்த குறையுமே கிடையாது. அங்கே வந்ததுக்கப்புறம் நீ உங்கள் நீ உங்ககிட்ட இருந்து என்னென்ன சொத்தை அவள் அப்படி இது பண்ணா சொல்லுங்கள் பார்ப்போம், ஏன் இப்படி அபாண்டமாக என் பொண்ணு மேலே பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இந்த அன்பு, அது எப்படிம்மா அம்மா மகளுக்கெல்லாம் எடுத்தோன்னே இப்படி கண்ணீர் தார தாரையாக வருது, இப்படி அழுது அழுது தானே விஜய் வந்து இவ வந்து இப்படி ஆக்கி வச்சிருக்கிறா, இவன் இவ அழுதோடனே தான் விஜய் தாங்க மாட்றானே, உடனே எங்கள் எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி இப்போ நாங்களாம் நடுத்தெருவில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல, உடனே இந்த சாரதா அம்மா சொல்கிறாங்க, அது வந்து நீங்கள் பண்ணதுனால தாத்தா வந்து இந்த இந்த மாதிரி சொல்லிட்டார், அதுக்காக அதுக்கு என் பொண்ணுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்ல, அது எப்படி சம்மந்தம் இல்லாமல் போகும்?
உங்கள் பொண்ணும் தானே அந்த இடத்துல நின்றுச்சு, உங்கள் பொண்ணு ஏதாவது சொல்லுச்சா அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லுச்சா? அப்போ இதுலேருந்து என்ன புரியுது? ஆ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பொண்ணு தானே. இப்படி நல்லா விஜயை வந்து இப்படி நல்லா மயக்கி வச்சுட்டு எல்லா சொத்தையும் அவள் பேரில் எழுதி வாங்கணும்னு நினைக்கிறா. ஒரே ஒரு பொண்ணு இந்த ராதா, அவளையும் வெளியே அனுப்பி மற்ற சொத்து எல்லாத்தையும் அவளே அனுபவிக்கலாம்னு நினைக்கிறான்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே சாரதாவுக்கு கோவம் வந்துடுது. உங்கள் சொத்துலாம் யார் கேட்டது? எங்ககிட்ட எவ்வளோ சொத்து இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? காசு பணத்தையெல்லாம் அனுபவிக்காமல் ஒன்றும் நாங்கள் வரல, சரியா? காசு பணத்துக்கு ஆசைப்படுற மாதிரியும் என் பொண்ணுகளை நான் வளர்க்கலை அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் ஆசைப்படுற மாதிரி வளர்க்கல, ஆனால் ஒவ்வொருத்த ஒவ்வொரு பொண்ணையாக இப்படி நல்லா பணக்காரங்களாக பார்த்து வளைச்சி போட்டு வாம்மா அப்படின்னு மட்டும் நீங்கள் வளர்த்துருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே வந்து ராதாவுக்கு கோ சாரதா வந்து கோவம் வந்துடுது.
ராதாவுமே கையை பிடிக்கிறாங்க இந்த அன்போட கையை. ஏய் விட்றி சும்மா, என் வயித்தெரிச்சலில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கெல்லாம் என்ன தெரியும், இப்படி நம்ம என்னைக்காவது நடுத்தருவில் நிற்போம்னு நீ நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்ல உடனே உங்கள் சொத்தும் வேணாம் எங்களுக்கு எதுவும் வேணாம், நாங்கள் போய் எங்கள் பொண்ணை எங்கள் வீட்டோடையே நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம், நீங்கள் வேணால் அந்த வீட்டில் போய் இருந்துக்கோங்கன்னு விறுவிறுன்னு ஆவேசத்தோடு கிளம்பி பெரியவரை பார்க்க அங்கே போகிறாங்க. போய் ஐயா ஐயான்னு கூப்பிடுறாங்க. உடனே இந்த அன்பு வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போனோடனே அவர் வெளியே வர, ஐயா அப்படி வந்து நீங்கள் இவரை அனுப்பிட்டதா என்கிட்ட வந்து இவர் சண்டை போட்டுட்ருக்காரு, அவர் சண்டை போடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என் பொண்ணு வந்ததுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை நடக்கிறதுக்கு எனக்குமே பிடிக்கல, தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா என் பொண்ணை தான் அசிங்கமாக பேசுவாங்கன்னு சொல்ல உடனே தாத்தா கேட்குறாரு, இப்போ என்ன பேசினாரு காவேரியை பற்றி நீங்கள் அதை முதல்ல சொல்லுங்கன்னு சொல்ல ஓன்னு அழுகுறாங்க. உடனே யமுனா பக்கத்தில் வந்து அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்ல, எங்கள் அக்கா வந்து மாமாவை வளைச்சி போட்டு தான் அந்த மாதிரி சொத்தை எல்லாத்தையும் அபகரிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணதான், அதே மாதிரி தான் எங்கள் அம்மா எங்கள் நாலு பேரையுமே வளர்த்துருக்கான், எல்லா பணக்காரங்களையும் இது பண்ணி இந்த மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது மாதிரி தான் எங்கள் அம்மா எங்களை வளர்த்து வச்சுருக்கான், இப்படிலாம் பேசுகிறாங்க எங்களை, எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு யமுனா சொல்ல உடனே காவேரி ரொம்பவே அழுகுறாங்க. தாத்தா எனக்காக ஒன்று நீங்கள் செய்வீங்களா, எங்களை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கஷ்டப்படுத்துறதுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுறேன் தாத்தா, எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, இந்த வீடு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இருக்கணும், அதுதான் நானும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே வந்து விஜய் சொல்கிறாரு, இப்போ எதுக்கு நீ போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்ல உடனே காவேரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, என்னைக்கு இருந்தாலும் நான் வந்து இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல நான் போக வேண்டியது தாங்கங்க, நான் இப்போயே போயிட்டா நீங்கள் உங்கள் சித்தி சித்தப்பாவோட சந்தோஷமாவது இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்க விஜய்க்கு எல்லாமே புரியுது. இங்கே பாரு காவேரி, நீ எங்கேயும் போக தேவையில்லை, நீ இங்கே தான் இருக்கணும், நீ இங்கே தான் எப்போவுமே இருக்கணும்னு சொல்ல தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, உன்னை இங்கே இங்கேருந்து வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறதுக்கா அவன் வந்தான், உன்னை கூட்டிகிட்டு வந்தான், எங்களோட விருப்பம் இல்லாமல் தானே அவன் உன்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், மறுபடியும் என்ன நீயா வந்து போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த அன்பை பார்க்குறாங்க. எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியவே செய்யாதா ராதா, உன் புருஷனோட சேர்ந்து நீயும் இப்படி ஆயிட்டியா, என்னோட வளர்ப்பு இப்படி தப்பாயிருச்சா, இவர் இப்படி நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசியிருக்காரு, நீனும் பக்கத்தில் இருந்துட்டு நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா எனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு எப்போ தான் ஒன்றும் ஏதாவது தெரியும் ராதா, நீ இப்படியே தான் இருப்பியா, நீ இப்படி இருக்கிறதுனால தான் உன் புருஷன் உன் தலையில் ஏறி மிளகா அரைக்கிறாரு, நீ ஏன் தான் அப்படி இருக்க, ஊமையாக இருக்கலாம் அமைதியாக இருக்கலாம், அதுக்காக இப்படியா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நான் சொன்னதில் என்ன தப்பு, அன்பு சொல்கிறாரு, இங்கே இருங்க, நான் சொன்னதில் என்ன தப்பு, காவேரி வந்ததுலேருந்து தானே விஜய் அப்படியே மாறிட்டான், இந்நேரம் உன் சித்திக்கு ஆயிரம் ஃபோன் பண்ணியிருப்பான், ஒரு ஃபோன் பண்ணானா, இந்த மாதிரி கோச்சிட்டு போனால் யாராவது தேடி வந்து என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அந்த விஜய் வந்து சித்தி முகத்தை பார்க்க சித்தி தலையை கீழே போட்டுறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, சித்தி நீங்களும் அப்படி மாறிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கும் பதிலே சொல்லலை. நீயே அப்படி மாறினதுக்கப்புறம் நான் எப்படி விஜய் மாறாமல் இருக்க முடியும்னு மட்டும் சொல்கிறாங்க. உடனே இவருக்கு தூக்கி வாரி போட்டுருது.
விஜய் இனிமே வந்து இவங்கள தனியாக விட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கு தான் கேடு. இப்படி ஊர் ஊராக போய் நம்மளை பற்றி அசிங்கமாக தான் சொல்லிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கள பேசாமல் வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்றலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னமோ பண்ணுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. இப்போ கூட பார்த்தீங்களா, என்னமோ பண்ணுங்கன்னு வேண்டாம் வெறுப்பாக சொல்லிட்டு போகிறான். ஆ போ, பொண்டாட்டியை கூட்டிகிட்டு அப்படியே போ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்ல, உடனே அதே மாதிரியே விஜயும் காவேரி உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்தா சொன்னேன்ல கூப்பிட்டுட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பு சொல்ல, உடனே தாத்தாவும் அம்மா நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சாரதாவை அனுப்பி வைக்கிறாங்க. ராதா நீ உள்ளே வா, உன் புருஷனையும் வர சொல்லுன்னு உள்ளே போயிடுறாங்க. உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இனிமே தான் என் ஆட்டத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிக்கு ஃபோன் அடித்து, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அந்த வீட்டில் போய் பேசினேன், அதே மாதிரி என்னைய இந்த வீட்டில் என்னைய வீட்டுக்குள்ளே சேர்த்துட்டாங்க. இனிமேல் பாருங்கள் என் மருமகளோடு சேர்ந்துட்டு அந்த காவேரியை வெளியே விரட்டுறது மட்டும்தான் என்னோட நோக்கமாகவே இருக்கும். சீக்கிரம் காவேரியை வெளியே விரட்டிட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. கண்டிப்பாக வந்து இவர் இப்படி பண்ணுறது மேலும் விஜய் வந்து இப்போ பொறுமையாக இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் சித்தப்பாவுக்கு நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட்டு கொடுக்க தான் போகிறாரு. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.